JUNGA KERALA LOTTERYயில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 20ஆம் தேதி, ஓகேங்களா? 20/1/2026க்கு தான் நாம் இப்போ கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். Welcome back to Junga Kerala lottery நண்பர்களே, வணக்கம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்துருக்கிறது 20/1/2026 ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம ஜுங்கா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 503 ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான். ஸோ அதுக்கு முன்னாடி KLDR book பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு KLDR booking பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டார், ஓகேங்களா? இந்த நம்பர் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ வந்து என்ன நம்பர் அப்படின்னா 90 877 99 07, ஓகேங்களா? 90 877 899 07 இந்த நம்பருக்கு தான் இப்போ. ஸோ KL டியருக்கு. ஸோ இது 3 மணி. டியருக்கான லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா 7:55 PM, 5:55 PM, 12:55 PM தான். ஸோ பழைய நம்பரு அது இல்லை, இப்போ புது நம்பர் இந்த நம்பர் தான் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த நம்பரை மறக்காமல் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம ஜுங்கா கெஸ்ஸிங்னு சொல்லுங்கள், இப்போ உங்களுக்கு தனியாக ஒரு ஆஃபர் உண்டு, ஓகேங்களா? சரி வாங்க இதுக்கு போகலாம். அதே மாதிரி நம்ம ஜுங்கா KERALA LOTTERY அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸ் அமௌண்ட்டு எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுப்பாரு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா, ஓகேங்களா? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய மெத்தட் வாரச்சட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, தினச்சாட்டு, இந்த மூலியமாக தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது 6 2 8 628, ஓகேங்களா? 628. ஸோ நம்ம ஆல் போர்டு 6 கொடுத்துருப்போம். 68 86, ஓகேங்களா? 68 86 ஒரே செட்டு தான் கொடுத்துருப்போம். ஸோ இதில் வந்து ஏசி 1, ஓகேங்களா? கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ரெண்டே நம்பர் தான், 268 186 கொடுத்துருந்தோம். ஸோ இதை பாக்ஸ் போட்டிருந்தால் கண்டிப்பாக வெற்றி வந்திருக்கும். ஸோ எத்தனை பேர் போட்டிருப்பீங்கன்னு தெரியல. ஸோ இது நேற்று கொடுத்த கெஸ்ஸிங், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 699க்கு என்ன வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ 7, எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் 7 இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5 6 3 வந்துருக்குது. 53 63 பிசியில் 73 ஒரு சான்ஸு. அதே மாதிரி 273, ஓகேங்களா? 273 ஒரு சான்சஸ் வச்சுருக்கேன். இயர்லி சார்ட்டில் 63 16, ஓகேங்களா? 16க்கு அப்புறம் அடிக்கக்கூடிய கெஸ்ஸிங்கில் மேட்ச் பண்ண வேண்டியதான். பட் இன்றைக்கி எதுவும் நமக்கு அந்த கெஸ்ஸிங்க்கு எதுக்கும் நமக்கு மேட்சிங்கே வரல. ஸோ நம்ம தினச்சார்ட்டை தான் ஃபாலோ பண்ணோம். 21 28, ஓகேங்களா? ஸோ 8 வந்து பெண்டிங்கு, ஓகேங்களா? அந்த 8 பெண்டிங் ஆனதுனால ஏழுல 6 பெண்டிங்கு, ஸோ 6 கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு ஏ போர்டில் 2 நான் அடிக்கலை. ஸோ நாளைக்கு 2 அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம், ஓகேங்களா? அப்போ நமக்கு ஆல் போர்டு 7. இதில் 73 03 79 97. ஸோ இதை மட்டும் நீங்கள் மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி 273 203 879 097 079, ஓகேங்களா? இது 3 டிஜிட் நம்பரு, ஓகேங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் 2, பியில் 7, சியில் 3. இனி ஒன் போர்டு பாஸ், ஓகேங்களா? ஸோ கன்ஃபார்ம் வெற்றி தான். ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு கெஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம், ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவோம் உங்கள் JUNGA KERALA LOTTERY. நன்றி, வணக்கம் நண்பா.